இந்த Narcissist இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படியே இந்த ஒரு you know அவங்களால கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு ஸ்பெக்ஸ் இருந்தால், you know narcissist finding specs அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னு வைங்க. அப்படி போட்ட உடனே யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கிறாங்களோ அவங்களாம் Narcissist, you know அந்த ஆரான்னு சொல்கிறாங்களா அதெல்லாம் வந்து தெரியும். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு Narcissist அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெக்ஸ் இருந்ததுன்னா I think அது அதை இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த ஃபஸ்ட்டு நாளே எல்லாமே விற்று தீர்ந்துடும் போல். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது சிவியராக இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். Of course yes, you can have that specs. இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நார்சிஸ்ட்டை அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் ஒன் ஹவர் அப்படிங்கிறத அவங்க கூட பேசுகிறீங்கன்னா பழகுறீங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி பாயிண்டெல்லாம் வச்சு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற psychology ஸ்பெக்ஸை தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். You can wear it, okay, that's a matter. பார்த்துருமா? Yes. Welcome to the Human Expert Tamil. I'm your Rajkumar Pandian, psychologist. Today we're gonna see about find the narcissist in the quick talk. ஆமாம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பார்த்துலாமா டேரெக்டா? எஸ். Always taking initiative. ஒரு Narcissist, அதாவது ஒரு ஒரு பர்சன் முன்னாடி நிற்கிறாங்க, அவங்க நார்சிஸ்டா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எப்பயுமே எல்லா விதமான விஷயங்கள்லையுமே, அதாவது அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்போ ஒரு நார்மலான ஒரு பர்சன் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து நம்மக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றவங்க ஒரு விஷயத்தை எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ நாமளும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற பட்சத்தில் அப்படியே கொஞ்சம் விடுவாங்க. அப்புறம் வேறு ஏதாவது இது பண்ணுவாங்க. அண்ட் நம்ம ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிற பட்சத்தில் நாம் அதை பேச ஆரம்பித்தோம்னா அவங்களும் அதை அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை அப்படியே வந்து அப்படியே அடுத்தடுத்த கடத்துக்கு போகும். அதே மாதிரி நாம் ஏதாவது பேசுகிறதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம்னா இல்லையா, நாம் ஏதாவது பேசுகிறதுக்கு ஒரு சப்ஜெக்டை வந்து நம்ம வந்து உள்ளே கொண்டு வரோம்னா அதுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதை பற்றி ஒட்டு மொத்தத்தில் அவங்க கூட பேசணும் அப்படிங்கிறது தான் அதனோட இன்டென்ஷனாக இருக்கும் ஒரு நார்மல் பர்சனுக்கு. பட் நார்சிஸ்டிக் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், they are self centric person இல்லையா? அவங்க கிரியேட் பண்ணக்கூடிய உலகத்தில் தான் நம்ம வாழ வ வரணும்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை இனிஷியேட்டிவ் எடுத்து நம்ம பேச ஆரம்பித்தோம்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆஃப் ஆகி அது ஒன்றும் அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆஃப் பண்ணுற மாதிரி பேசி அவங்க சொல்லக்கூடிய இனிஷியேட்டிவான அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அகைன் அண்ட் அகைன் அதை வந்து புது புது விஷயங்களாக இனிஷியேட்டிவ் எடுத்து கொண்டு வருவாங்க. நம்ம அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிடணும், அவங்க கொஞ்சம் அந்த விஷயத்தில் சுப்பீரியராக ஃபீல் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கணுங்கிறதுக்காக எடுத்தோடனே அவர்கள் தான் அதிகமான இனிஷியேட்டிவ் வந்து எடுப்பாங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன, self centric theme and gossiping. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எப்படிப்பட்டதாக இருக்கும்னா ரெண்டே ரெண்டு அதிகபட்சமாக வந்து ரெண்டு விஷயங்கள் தான் இருக்கும். ஒன்று செல்ஃப் சென்ட்ரிக் தீமாக இருக்கும். அவங்கள முன்னிறுத்தக்கூடிய விஷயங்கள் எது எதுவோ அதையே வந்து அதிகமாக பேசுவாங்க.
அது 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 கடைசியில் அது அது கடைசியில் வந்து அது எதுக்காக வந்து அது உருவாக்கப்பட்டிருக்கு, அது எதுக்காக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா தன்னை பெரிய ஆளுன்னு சொல்ல வர்றாங்க, அவ்வளோதான் அதோட கதையாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஒரு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஏதாவது ஒரு சுக்குக்கு பிரயோஜனம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். இந்த ஊட்டி போயிட்டு வந்தியா, ஊட்டி வந்து அப்படி இருக்குன்னு, அதில் உடனே என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா எல்லாத்தையும் விட தனக்கு அதிகமாக தெரியுங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப முனைப்போடு காட்டுறதுல அவங்க ரொம்ப இதாக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த தீம் அப்படிங்கிறது ஒரு வேலை வேறு ஒருத்தவங்களை சார்ந்து இருக்குன்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக வேறு ஒரு முக்கியமான ஒரு ஆள், ஒரு திறமையான ஒருத்தவங்களா இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஈவன் லீடர்ஸாக கூட இருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி ஆட்களை பேச ஆரம்பிக்கிறேன்னா மேக்ஸிமம் இவங்க எதை பேசுவாங்கன்னா அதை புட் டவுன் பண்ணுறதுக்கு காசிப் மாதிரி பேசுவாங்க. இல்லை ஒரு புரணி பேசுகிறோன்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி புரணி பேசுவாங்க. அதெல்லாம் தெரியாதா, அவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ஆள் தெரியுமா, அவங்களுடைய டார்க் சைட்லாம் அவனுக்கு தெரியுமா, இப்படியெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே மறைமுகமாக வந்து ஒன்று ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை டவுன் பண்ணி பேசுகிறது, இல்லை எந்த சப்ஜெக்டை பற்றி பேசுகிறோமோ அந்த சப்ஜெக்ட் அந்த மே அந்த மே அந்த மேன் அவர் உமேனை வந்து டவுன் பண்ணி பேசுகிறது. அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஏபிஜே அப்துல் கலாமாவே இருந்தாலும் சரி, அவர் வந்து உனக்கு அவர் அவர் முஸ்லீம்க்கெலாம் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா உனக்கு, உனக்கு அதெல்லாம் தெரியாது, அவர் எப்படி வந்து பிரசிடென்ட் ஆனார் தெரியுமா, அதெல்லாம் உனக்கு தெரியாது, வேற கதை அப்படிம்பாங்க. புதுசாக உன்னை கொண்டு வருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள பற்றி நல்லா கொஞ்சம் கெத்தாக பேசணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான்ப்பா பெரிய ஆள் அப்படின்னா வாவ் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. That's a matter. Okay, more deep and unfamiliar. Yes, இப்போ பொதுவாக ஒரு நாலு பேர் நம்ம சேர்ந்துட்டோம்னா நாலு பேர்த்துக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தானே பேசுவோம். இப்போ நம்ம ஸ்கூல் ஆட்கள்லாம் நம்ம ஒன்று சேர்றோம்னு வைங்க, அந்த குரூப்பில் நம்ம வந்து ஆக்சிடென்டலாக அப்படியே கான்ஃபரன்ஸ் போட்டு அப்படியே நாலஞ்சு பேர் ஒன்று சேர்றோம்னா மேக்ஸிமம் என்ன பேச ஆரம்பிப்போம்? ஸ்கூலில் இருக்கிற இந்த வாத்தியார் என்ன பண்ணாங்க, இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட் என்ன பண்ணாங்க, என்ன போயிட்டுருக்கு வந்துட்டுருக்கு, அந்த மாதிரி ஸ்கூல் சம்மந்தப்பட்ட நமக்கு ஃபெமிலியராக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதை விட்டுட்டு நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னா எனக்கும் இன்னொரு இன்னொரு பர்சனுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அந்த ரெண்டு பேரும் அப்படியே வந்து நிற்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேர் நம்ம நம்ம ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி நம்ம செய்ய மாட்டோம்ல, எனக்கு இன்னொரு பர்சனுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் பேச மாட்டோம்ல, that's what இல்லையா? ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா உண்மையிலேயே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கிளாக நம்ம ரெண்டு பேர் மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட, which means அவங்களும் நீங்களும் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எது தெரியாதோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துல அந்த அன்ஃபெமிலியரான விஷயத்தை பற்றியே இன்னும் அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ அதெல்லாம் வேற கதை. என்ன அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு தெரியலன்னா அதில் இன்னும் அவங்க டீப்பாக போவாங்க. It's kind of a self centric habit இல்லையா? தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணும், ஏன்னா இந்த விஷயத்தில் உனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணணும், அதே நேரத்தில் எனக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கு பாரு அதை நீ அசர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து தீம் பண்ணுறதுக்காக. ஒரு நாலு பேருமே இருந்தாலும் கூட அந்த நாலு பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் இவங்க வந்து ரொம்ப டீப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலு பேரும் இவங்க சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓ அப்படி இருக்குமோ, ஓ இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அந்த செய்தியை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மேட்டரை கேட்டிங்கன்னா நீங்களே அரண்டுருவீங்க, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டை வந்து அவர்கள் பேச ஆரம்பிப்பாங்க. Okay, எப்படி? Okay, then not not accepting the excuses. Yes, இப்போ அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு தப்பான ஏதாவது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோன்னு வைங்க. இப்போ வந்து அவர் இப்போ சும்மா ஒரு ஹிஸ்ட்ரி பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தி உப்பு சத்தியாகிரகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பண்ணார் அப்படின்னு ஒரு ஒரு தப்பாக ஒன்று சொல்கிறோம். இல்லை நாற்பத்தி ரெண்டில் தான் பண்ணாரா இல்லையாங்கிறது அது வேற கதை. பட் அவர் வந்து நாற்பத்தி நாலில் பண்ணார், இல்லை நாற்பத்தஞ்சில் பண்ணார் இப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அந்த ஹிஸ்ட்ரி ஓரியன்டாக மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்கிறோன்னு வைங்க. அவங்க அதுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் செத்தீங்க. அவங்களுக்கு அந்த மேட்டர் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் அவங்க சீன். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா இது இது கூட தெரியாதா, இது ரொம்ப ரொம்ப சிம்பிள்ப்பா, இதெல்லாம் டென்த்தில் வந்துருக்கு, இந்த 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 கொஸ்டின்லாம் நான் எழுதி தான் வந்து டென்த்தில் வந்து எவ்வளோ மார்க் வாங்கினேன்னு தெரியுமா. உப்பு சத்தியாகிரகங்கிறது நடந்தது இப்போ, அதுவும் தண்டி யாத்திரை எதுக்கு போனார், கிண்டிக்கு போகல அவர், தண்டி யாத்திரை போயிருக்காரு. அது எது தண்டினா என்ன, அது அது அந்த அந்த ஒரு இதுக்கு போனார், அந்த ஒரு ஊருக்கு போனார், அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்ட்டு கரெக்டாக நாம் வந்து எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம தெரியாமல் மிஸ்டேக்கை நம்ம பேசிட்டோமோ அந்த மிஸ்டேக்கான ஒரு எக்ஸ்கியூஸை வந்து இவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. இதை போய் நீ தப்பாக சொல்லிட்டியப்பா, அட பாப்பா இப்படி போய் பண்ணிட்டியே அப்படின்ட்டு. இதே ஒரு பொண்ணாக இருந்தாலும் அதை தான் செய்வாங்க. எந்த ஒரு விஷயத்தை வந்து ஈவன் ஒரு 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 ஃப்ரெண்ட்லியாக நம்ம வந்து பேச வந்திருக்கோம், அவங்கள இன்னும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம், we have some idea in our back mind, so அவர் அந்த மாதிரி இது பண்ணலாமா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஈவன் நம்ம ஒரு பார்ட்னராக கொண்டு வரலாமா, நம்மளோட லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக கொண்டு வரலாமாலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த இந்த கான்செப்ட் எதையும் பார்க்காம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருப்பார். அப்படி பேசுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட எக்ஸ்கியூசஸை ஒரு பொழுதும் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு, you need to feel guilt தெரியுமா, சாதாரணம் கிடையாது நீ செஞ்சது, ஆமாம் அப்படிம்பாங்க. Not satisfied with the compliments. ம் இப்போது சில நேரத்தில் நாம் வந்து இது இது நடக்கும்ல பொதுவாக. இப்போது யாராவது ஒருத்தவங்களோட மனசு சங்கடப்படுற மாதிரி நம்ம ஏதாவது பேசிட்டோம்னாலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிட்டோம், அது அவங்களுக்கு கொஞ்சம் சேடாக வந்து ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள காம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக அவங்கள பற்றி கொஞ்சம் நல்ல விதமாக பேசுவோம் அந்த நேரங்களில். இல்லை அவங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது கொஞ்சம் கேர் கொடுக்கலாமா அப்படிங்கிறத பார்ப்போம் அந்த ஒரு ஷார்ட் பீரியடில் இல்லையா. இல்லை நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நெட்வொர்க் வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன காம்ப்ளிமெண்ட் கொடுப்போம்ல இன்னும். ஆனால் அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்கன்னா இந்த மாதிரி Narcissist முக்கியமாக அந்த காம்ப்ளிமெண்ட்டில் வந்து அவங்க சாட்டிஸ்ஃபைடே ஆக மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு காம்ப்ளிமெண்ட்டா, இதெல்லாம் ஒரு விஷயமா, ஆ என்னை வந்து இவ்வளோ தான் பாராட்டுவியா, என்னைய எனக்கு இவ்வளவு தான் செய்வியா, எனக்கு இவ்வளோ தான் கேர் பண்ணுவியா, உனக்கு எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது, அதை வச்சுட்டு அதெல்லாம் விட்டுட்டு நீ இம்புட்டு கொண்டு ஒரு விஷயத்த வந்து எனக்கு செஞ்சுட்டு இருக்க, என்ன அதெல்லாம் அப்படிங்கிறத மறைமுகமாக அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேருந்து இப்படி கேட்க வர்றதை மறைமுகமாக அவங்களால தெரிஞ்சுக்க முடியும்.
That is what hyper sensitivity of criticism. ம் இவங்க வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு முன்னாடி இருக்கிறாங்கன்னா நாலு பேர்த்தையும் கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க, பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அப்படியே கலாய்ச்சி தள்ளுவாங்க, அப்படியே சிரித்து ஒரு ஒரு நார்மலான இன்னசென்ட்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்னா செத்தாங்க அவங்க, பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளுவாங்க. ஆனால் இவங்களை கலாய்க்கும் போது அப்படியே டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷனுங்கிறது அப்படியே டைவர்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்க நம்ம டார்கெட் பண்ணி நம்ம வந்து அவங்கள வந்து ரெண்டு மூணு ஜோக், ஒரு ஜோக் ரெண்டு ஜோக் மேலே அவங்கள பற்றி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி வந்துருச்சுன்னா அவங்க திடீர்னு அந்த ஸ்பாட்டை விட்டு போயிடுவாங்க. இல்லை அந்த அந்த விஷயத்தை கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருவாங்க. அப்போ நமக்கே ஒரு மாதிரி சங்கடமாக போயிடும். That's how they are very hyper sensitive in their criticism. Yes, always saying better. ம் நீங்கள் அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா கூட வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு பெரிய பெட்டரான ஒரு விஷயத்தை கொண்டு வருவார். நீங்கள் இருக்கலே ஒரு டாப் மோஸ்டான ஒரு சூப்பர்பான ஒரு விஷயத்த, ஈவன் இப்போ நீங்கள் ஒரு பாரிஸ் இருக்கீங்க, பாரிஸில் போய் நீங்கள் பார்த்துட்டே வந்திருக்கீங்க, ஈஃபில் டவர்லாம் பார்த்துட்டே வந்திருக்கீங்க, உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான ஹிஸ்ட்ரியும் தெரியும், நீங்கள் பார்த்துட்டே வந்திருக்கிறீங்க, அதை அதை வந்து ஒரு இதாக வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணுறீங்க, அதில் இருக்க முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க. இவர் உடனே என்ன பண்ணுவார்னா, நீங்கள் பாரிஸை போய் ஒரு தடவை தானே பார்த்தீங்க, நான் பத்து வருஷமாக அங்கேயே வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுவார். அவங்க பேசுவாங்க. அப்படியே சம்மந்தமே இல்லாமல் எதை எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு உண்மையான எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொன்னாலும் கூட இவங்க ஃபேக்கான ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்கிறத விட ஒரு பெட்டரான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. நார்மல் ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே அதை செய்வாங்க. நீங்கள் அவங்க கூட பெருசாக ஃப்ரெண்டாக கூட இருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே அது நடக்கும். எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு பெட்டராக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. சொன்ன மாதிரி தான், நீங்கள் கொடைக்கானல் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த கிளைமேட்டுக்கு கொடைக்கானல் போனால் ம் கொடைக்கானல்லாம் கரெக்டாக இருக்காது, அப்படியே அங்கே போகணும், சிம்லாவுக்கு போகணும். சரி ஓகேப்பா சிம்லாவே போகலாம், சிம்லா போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா சிம்லா நான் ஆல்ரெடி போயிருக்கேன், அந்த கிளைமேட்லாம் ஓரளவுக்கு நல்லா இந்த நேரத்தில் வந்து அந்த கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது கரெக்டு தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே அட ஏதாவது ஒன்று விஷயத்தை சொல்லு அப்படின்னா this is what always they are you know going for. அந்த அந்த ஒரு விஷயத்திலே தெரியும், நம்ம ஒன்று விஷயம் சொல்கிறோன்னா அதை விட ஒரு மேலே விஷயம் சொல்லாட்டி they will not sleep. Okay, over freedom or the domination. Yeah, இது நடக்கும். ஒன்று, நம்மளை வந்து அதிகமாக பேச விட்டு நம்ம எக்ஸாஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்மளை நிறைய பேச விடுவாங்க. இந்த கோவிட் நார்சிஸ் மாதிரியான ஆட்கள்லாம் நம்மக்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம செத்தே பண்ணும் பதில் சொல்லி. ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னா அதை பற்றி நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒட்டு மொத்தத்தில் அந்த எமோஷ்னலாக அந்த எமோஷ்னல் சப்ளை எடுக்கணுங்கிறதுக்காக அந்த எனர்ஜியை வந்து சக் பண்ணுவாங்க நம்மகிட்ட இருந்து. இது மாதிரி ஓவர் ஃப்ரீடம் கொடுத்து, நான் எப்படி உன்னை ஃப்ரீடமாக வந்து எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறேன், உனக்கு பேசுறதுக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுக்குறேன் பாரு, இதுலையே இந்த டிஸ்கஷன்லேயே உனக்கு இவ்வளோ சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் வாழ்க்கையில் எவ்வளோ சுதந்திரம் கொடுப்பேன் உனக்கு அப்படிங்கிறத ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக. அது ஒரு சரியான பவுண்டரி லைனில், அது ஒரு சரியான ஒரு பார்டர் லைனில் அது இருக்கவே இருக்காது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களே நிறைய பேசுவாங்க. ஒன்று அந்த எக்ஸ்ட்ரீம் இல்லாட்டி இந்த எக்ஸ்ட்ரீம்.
நாம் அப்படியே கேட்டு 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 நம்ம அப்படியே தூங்கி விழுந்துருவோம். நீ விட்டுறா சாமி, நான் போயிடுறேன்டா என்கிட்ட, தயவுசெய்து நீ விட்டுறா, உன்னை உன்னை நம்பி வந்தது தப்பு தான்டா. என்ன உன்னை கேஎஃப்சி கூட்டிகிட்டு போனால் அந்த கேஎஃப்சியில் சிக்கன் வந்து அது வறுவலாகுதோ இல்லையோ என்னையே வறுத்துறியடா நீ, அம்மா சாமி விட்டுறா ஆளை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி எப்படா அந்த அந்த மீட்டிங் முடியும், யாராவது என்னை கூப்பிட மாட்டாங்களா, நான் இல்லை ஃபோன் வரும்போது அந்த ஃபோனை வர சாக்கு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு ஓடிட மாட்டேனா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாதிரி அப்படியே ஆக்வர்டாக இருக்கும். That's how it is. Yes. ம் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. ஆர்டிஃபிஷியல் கிராண்டியாஸ், ஒரு செயற்கையான ஒரு கிராண்டியாஸ். அதாவது சரி, நேச்சுரலாக கிராண்டியாஸ்னால் என்ன அர்த்தம்? நேச்சுரலாகவே சில பேர் வந்து ஒரு ஓரளவுக்கு நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு எஜுகே எஜுகேட்டடாக இருப்பாங்க, நல்ல ஒரு ஸ்ட்ரீட் மேனர்ஸ் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நல்ல ஒரு ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் இருக்க மாதிரியான எந்த விதமான விஷயத்துக்குள்ளேயும் அப்படி உள்ளே போயிட்டு கீட்டு வருவாங்க வெளியில். அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கலான நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் ஒரு கிராண்டியாவாக இருப்பாங்க, கொஞ்சம் கிராண்டாக இருப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. நல்லா சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க, நல்லா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இயல்பான மனுஷனோட இயல்பு தானே. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கிராண்டியாஸ் இல்லாட்டி அவங்க செத்தே போயிடுவாங்க. ஒரு செயற்கையாக தங்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறத போல காட்டலைன்னா அவங்களுக்கு அவ்வளோ தூக்கமே வராது. அது எதுக்கு அது இல்லாததை போய் வளைச்சி கொண்டு வந்து இருக்கிற மாதிரி காட்டி அது எதுக்கு? இப்போ நீ இல்லைன்னு சொன்னால் யார் என்ன பண்ண போகிறா? ம் அப்படிலாம் சொல்ல முடியாது, நாங்கள் இப்படி தான் வருவோம் அப்படின்னு இந்த மாதிரி. That's how. Okay. Discomfort at the normal situation. ம் சரி, ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கலாம், நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கோம், அமைதியாக போய்கிட்டு இருக்குன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்க வந்து அவங்களால என்ஜாய் பண்ணவே முடியாது. They feel more discomfort, they feel more insecure. அதுதான் அவங்கக்கிட்ட இருக்க மனநோய். நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கோம், நார்மலாக பேசிட்டு ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில விஷயத்த பேசிட்டு பேசாட்டு போக வேண்டியதானே, அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த அந்த கான்வர்சேஷன் நார்மலாக போகிறதுக்கே விட்டுற மாட்டாங்க. அதை போட்டு காம்ப்ளிகேட் பண்ணி அதை ஒரு மாதிரி பண்ணி அந்த ஒரு அந்த ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். ம் இது ஒன்றும் சரிப்படாத போலையே அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு தோண ஆரம்பிச்சோம். ஒன்று அந்த எக்ஸ்ட்ரீமு, இல்லை இந்த எக்ஸ்ட்ரீம், பேசாம மடந்தை மாதிரி பேசாமையே இருப்பாங்க. அப்படியே பேசாமையே, ம் அப்படியா, ம் ம் ஓகே, ம் இவ்வளோதான், ஏதா பேசு இருக்காது. ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம். ஒட்டு மொத்தத்தில் அந்த ஒரு நார்மல் சுச்சுவேஷனை வந்து தே கான் கிரியேட், அவங்களால அது முடியவே முடியாது. இப்போ இந்த வீடியோ ஒரு வேளை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட என்ன இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வேளை அவங்க பேலன்ஸ்டாக இருந்தால் என்ன சார் செய்யறதுனா செய்யவே முடியாது. Don't worry. Okay, that's a matter. End result they that they concluded. ம் ஒரு கான்வர்சேஷனுங்கிறது எந்த மூலைக்கு போனாலும் எப்படி வந்தாலும் கடைசியாக வந்து அவர்கள் எந்த மாதிரி அதை முடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் முடிப்பாங்க.
ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சாரி கேட்டு, சாரிப்பா நான் சொன்னது தப்பு தான்ப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் சாரி கேட்டே ஆகணும்னா அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இதை போட்டு இது பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிடுவாங்க, ஏதோ உங்ககிட்ட சாரி எதிர்பார்க்குறான் போல கேட்டு தொலை அப்படிங்கிற மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கவங்களே சொல்லிடுவாங்க. நமக்கே தோணும், என்னை மன்னிச்சிருப்பா, சாரிப்பா, விட்டுருப்பா நீ ஆளை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அந்த மாதிரி இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தன்னை வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும். என்னை பற்றி ஒரு ரெண்டு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லிவிடு, you are great அப்படின்னு ஒரு வார்த்தையாவது நீங்கள் சொல்லிடணும் அப்படின்னா அது வரைக்கும் உங்களை விட மாட்டாங்க. எப்பா டார்ச்சரா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த கோவிட் Narcissist பற்றி இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தெரியாத தகவல்கள்லாம் இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். We have a lot of surprising content for you. Okay, so வேறு என்ன, அவ்வளோதான். இதான் நம்ம நம்பரு. வேணும்னா ஆன்லைன் கவுன்சிலிங்காக நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். That's a matter. அது இப்போ எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஒரு ஒன் வீக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குது. I am giving a nine section actually daily. Nine செக்ஷனாக almost எனக்கு வந்து ஒரு what is that twelve to thirteen hours அப்படிங்கிறது எனக்கு ஆகிடுது. இந்த கவுன்சிலிங் மட்டும் அவ்வளோ தூரம் போகுது. எனக்கு ரொம்ப எக்ஸாஸ்டிங்காக இருக்குது. பட் பரவாயில்ல, we need to do it. அது ஒரு பேஷனேட்டாக நம்ம எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை செய்யணும், அதை வந்து லாங் டைம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்மளோட விஷயம் இல்லையா? அதனால் தயவுசெய்து உடனே ரேப்பிடான ஷெட்யூல் கேட்காதீங்க. இப்போதைக்கு வந்து இந்த ஒரு ஒன் வீக் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ that next week வேணும்னா உங்களுக்கு நீங்கள் இப்போயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது we can't say that. Okay, அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப க கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். That's a matter. ஏன்னா உங்களுக்கு ஏ ஏற்ற மாதிரியான ஃபேவரபிள் டைம்ங்கிறது அப்போ தான் கிடைக்கும். ஓகே, ஒரு த்ரீ டேஸ் கிட்ட இல்லை ஃபோர் டேஸ் கிட்ட வந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப லிமிட்டடான ஒரு ரெண்டு ரெண்டு அல்லது மூணு டைமிங் தான் உங்களுக்கு அனுப்புவோம். ஒரே நாளில் கண்டிப்பாக ரெண்டு மூணு டைமிங் அனுப்ப முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு டைமிங்கிற மாதிரி ஒன்று அனுப்புவோம். அந்த ஒரு ஒன் வீக்கான டைமிங் அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். It's very difficult. So that நீங்கள் கொஞ்சம் முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடியே நீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டைம் நிறைய இருக்கும். So that you can pick anything. That's a matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. கரெக்டாக சொல்லிட்டேன் எல்லாத்தையும். Okay, that is what.